Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
விசுவாச அறிக்கை தான் விசுவாசிக்கு பெருசா இருக்க வேணும். இந்த அறிக்கையில் என்னவெல்லாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஐந்து காரியங்களை உங்களுக்கு நான் சொன்னேன். எப்படி இந்த ஐந்து காரியத்தை எந்நேரமும் நாம் எடுத்து வைத்து அறிக்கை செய்ய முடியும் என்று நடைமுறையில கற்பித்துக் கொண்டு வருகிறேன். முதலாவது என்ன செய்ய வேணும்? இந்த ஐந்து காரியத்தை அறிக்கை செய்ய வேண்டும் என்று சொன்னால், ஒன்று, அவருக்குள், கிறிஸ்துவுக்குள் என்கிற இந்த ரெண்டு வார்த்தைகளையும் பவுலின் நிருபங்களிலே முக்கியமாக கண்டெடுத்து அவைகளை அப்படி அறிக்கை செய்ய வேணும். ரெண்டாவது, மனிதனை தேவன் உண்டாக்குன போது எப்படி உண்டாக்கினார்? எப்படி உண்டாக்கினார்? ராஜாவை போல உண்டாக்கினார். உங்கள் ஒவ்வொருவரையும் ஒரு ராஜாவை போல, ஒரு ராணியை போல அவர் காண்கிறார். நீங்க என்னைக்கு உங்களை அப்படி காண்கிறீர்களோ அப்பதான் ராணியை போல ராஜாவை போல வாழப்போகிறீர்கள். அப்ப அதை அறிக்கை செய்யணும். என்னை ஆண்டு கொள்ளும்படி அவர் உண்டாக்கிறார். ஆண்டு கொள்றதுன்னா ராஜா தான் ஆண்டு கொள்ளுவான், அதெல்லாம் சொல்ல. மூன்றாவது இன்னொன்னு செய்ய வேண்டும். அது என்ன? ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்கள் எல்லாம் என்ன என்று கண்டுபிடித்து அதை அறிக்கை செய்ய வேணும். நான்காவது, நீங்கள் தேவனுடைய புத்திரராய் அல்லது பிள்ளைகளாய் இருக்கிறீர்கள் என்பதை குறித்து வேதம் சொல்லுகிறதே, அதையெல்லாம் கண்டுபிடித்து நீங்கள் அறிக்கை செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால் பிள்ளைகள் தான் சுதந்திரர்கள். ஐந்தாவது, நீங்கள் யார் என்று வேதம் என்ன சொல்லுகிறதோ நீங்கள் அப்படியே இருக்கிறீர்கள் என்று நீங்களும் சொல்லுங்கள். ஆறாவது, confess what the word says you can do. நீங்கள் எதை செய்ய முடியும் என்று வேதம் என்ன சொல்லுகிறதோ அதை நீங்கள் செய்ய முடியும் என்று சொல்லி அறிக்கை செய்யுங்கள். ஏழாவது, நீங்கள் அவரோடு ஒன்றாய் இருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் அறிக்கை செய்ய வேண்டும். அவரோடு கூட ஒன்றாய் இருக்கிறீர்கள் என்பதை அறிக்கை செய்ய வேண்டும். எட்டாவதாக, தேவன் உங்களுக்குள் இருக்கிறார் என்பதை அறிக்கை செய்யுங்கள். தேவன் எங்க இருக்கிறாருங்க? உங்களுக்குள்ளே வாசமாய் இருக்கிறார் என்பதை நீங்கள் அறிக்கை செய்ய வேண்டும். பிறகு ஒன்பது, பரிசுத்தாவியானவர் நமக்குள் இருக்கிறதுனாலே உண்டாகிற நன்மைகள், அந்த பரிசுத்தாவியானவர் மூலமாக நமக்கு உண்டாகிற ஆசீர்வாதங்களும் நன்மைகளும், அவைகளை நாம் அறிக்கை செய்ய வேண்டும். துரிதமாக சொல்றேன். பரிசுத்தாவியானவர் நமக்குள்ள இருக்கிறதுனால என்ன ஆகிறது? எதுக்கு முதல்ல கேட்குறேன் பாருங்க, எதுக்கு இயேசு மரித்து ரத்தத்தை சிந்தி நம்முடைய இருதயத்தை பாவமர கழுவி சுத்தமாக்கி பரிசுத்தாவியானவர் வந்து வாசம் பண்ணுகிறதுக்கு ஒரு ஏற்ற ஒரு இடமாக அதை மாற்றி அவர் பரமேறி சென்று அங்கிருந்து பிதாவினிடத்திலிருந்து பரிசுத்தாவியை நமக்கு அனுப்பினார். ஏன் இவ்வளவெல்லாம் நடந்தது யோசிக்கிறீங்க? அங்கிருந்து வெத்துக்கு அவர் அனுப்பிச்சாரா? இங்க சும்மா தனியா இருக்கிறாங்க, போய் சும்மா நீரும் கூட வரும் அவங்க எப்படி தோல்வி தான் அடைய போகிறாங்க, நீ கொஞ்சம் தோல்வியில் நீ அப்படியே கூடயே அவங்க கூட நீ தோல்வியாகவே இருக்கணும்னு நினச்சாரு. கிடையாது. அங்கிருந்து ஆவியானவர் எதுக்கு அனுப்பிச்சார்? சில காரியங்களை நிச்சயமாய் நமக்கு செய்து தரும்படியாக அனுப்பித்தார். யோவான் பதினாறாம் அதிகாரம் ஏழாம் வசனம் சொல்லுகிறார். அதுதான் இயேசு சொல்லுகிறார் பாருங்க, நான் பிதாவினிடத்திலே செல்வது ரொம்ப முக்கியம்னு சொல்றாரு பாருங்க. பதினாறாம் அதிகாரம் ஏழாம் வசனம், நான் உங்களுக்கு உண்மையை சொல்லுகிறேன், நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். நான் போகாதிருந்தால் தேற்றரவாளன் உங்களிடத்தில் வரார், நான் போவேனே ஆகில் அவரை உங்களிடத்திற்கு அனுப்புவேன். அப்ப இவர் யாரு? இவர் வர்றது ரொம்ப முக்கியமா. நான் போகலன்னா அவர் வர முடியாது, அவர் வரலன்னா நீங்கள் வெற்றிகரமா வாழ முடியாதுன்ற அர்த்தத்துல தான் சொல்றாரு. நான் போகிறது ரொம்ப முக்கியம், ஏன்னா நான் போனால் அவரை அனுப்புவேன். அவர் யாரு? பரிசுத்தாவியானவர், தேற்றரவாளன். ஆம்பிளிஃபைட் பைபிள் என்கிற பைபிள் இருக்குது, அதை எடுத்து வாசித்து பாருங்க. அந்த தேற்றரவாளன்ற இடத்துல ஏழு வார்த்தைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆம்பிளிஃபைட்னா விரிவாக்க மொழிபெயர்ப்பு, ஒன்றை எடுத்து விரிவாக்குது. இந்த தேற்றரவாளன் யார்? கம்ஃபர்டர் என்ற வார்த்தையில, தேற்றரவாளன் வார்த்தைக்கு பக்கத்துல ஏழு வார்த்தை பிராக்கெட்ல கொடுத்துருக்காங்க. ஏழு வார்த்தை. கூட இருக்கிறவர், பரிந்து பேசுகிறவர், உதவி செய்கிறவர், பலப்படுத்துகிறவர், இப்படி ஏழு வார்த்தைகள் இந்த பரிசுத்தாவியானவரை குறித்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் செய்யும்படியாக தான் பரிசுத்தாவியானவரை இங்கே அனுப்பினார். இன்னும் குறிப்பா சொன்ன போனா அவர் வந்து என்ன செய்வாராம்? பதிமூன்றாம் வசனத்தை வாசியுங்கள். சத்திய ஆவியாகி அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார். சத்தியத்துக்குள்ள நடத்துவார் பாருங்க. ஏன் சத்தியத்துக்குள்ள நடத்துறது ரொம்ப முக்கியம்? ஏன்னா சத்தியம் தான் நம்மை விடுதலையாக்க முடியும். மனுஷன் நம்மளை விடுதலையாக்க முடியாது, சத்தியம் தான் நம்மை விடுதலையாக்க முடியும். சகல சத்தியத்துக்குள்ளும் நம்மை அவர் நடத்துவார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய எல்லா சத்தியத்துக்குள்ளும் உங்களை அவர் நடத்துவார். சில நேரத்தில் நான் நினைச்சு யோசித்து பார்க்கறது உண்டு. பின்னா பின்னோக்கி பார்த்தால் எனக்கு எவ்வளோ ஒரு முட்டாள்தனமாக இருந்திருக்கிறேன், நான் எவ்வளோ காரியங்கள் தெரியாமலே இருந்திருக்கிறேன். ஆனால் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது, எப்படி இப்போ கற்றுக்கிட்ட காரியம்லாம் கத் எப்படி தான் கற்றுக்கிட்டேனோன்னு யோசித்து பார்ப்பேன் சில நேரத்தில். இதெல்லாம் எப்படி எனக்கு விளங்குச்சு, இதெல்லாம் எப்படி எனக்கு வந்ததுன்றது எனக்கு உண்மையாகவே ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா நான் உங்களோட பெரிய ஆள் கிடையாது, ஒன்றும் அந்த மாதிரி ஒன்றும் ஸ்பெஷல் நேச்சர் ஒன்றும் என்கிட்ட கிடையாது. எல்லா மனுஷரை போல தான் நான் ஒரு மனுஷன். ஆனால் தேவனுடைய ஆவியானவர் எனக்குள்ள வந்த பிறகு என்னை சகல சத்தியத்துக்குள்ளும் அவர் நடத்தியிருக்கிறார். எனக்கு ஆச்சரியமா இருக்குது. ஏன்னா நானா போய் இதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்க முடியாது, நானெல்லாம் தேடி எடுத்திருக்க முடியாது. ஒருத்தர் சொல்றார், ஆமா பிரதர், நீங்க அமெரிக்கால போய் கத்துக்கிட்டு வந்தீங்க இல்லையா? அந்த எத்தனை பேர் போயிட்டு வந்திருக்காங்க பாருங்க. என்ன கொண்டாந்தாங்க? சென்ட் பாட்டில் தான் கொண்டாந்தாங்க, வேற ஒன்றும் கொண்டாடல. அமெரிக்கால என்ன இருக்குது? அமெரிக்கால ஒன்றும் இல்லைங்க. தேவ ஆவியானவர் எனக்குள்ளே இருந்து, நான் அதுக்கு நன்றி செலுத்துகிறேன் கர்த்தருக்கு, என்னை சத்தியத்துக்குள் நடத்தினார்.
சத்தியம் என்னை ஆசீர்வாதத்துக்குள் நடத்துகிறது, சத்தியம் என்னை விடுதலைக்குள் நடத்துகிறது. இதுதான் ரொம்ப முக்கியம் பாருங்க. ஆச்சரியமா இருக்கு எனக்கு யோசித்து பார்த்தா, எப்படிதான் இதெல்லாம் கத்துக்கிட்டேன், எப்படிதான் இதெல்லாம் அறிய வந்தது என்று. ஆ இன்னும் ஏராளமா இருக்கிறது என்று ஆவியானவர் சொல்லுகிறார். நான் உன்னை நடத்துறேன், ஒவ்வொரு சத்தியத்துக்குள்ளாக உன்னை நடத்துறேன், விடுதலையின் வாழ்க்கைக்குள்ளாக உன்னை நடத்துறேன். நான் சொல்லுகிறேன், அவரை நீங்கள் நம்பினால் உங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஆவியானவர் உங்களை சத்தியத்துக்குள் நடத்தும்படியாகவே கொடுக்கப்பட்ட ஆவியானவர். சத்தியம் உங்களை தொடர்ந்து விடுதலைக்குள்ள நடத்தும், வெற்றி வாழ்க்கைக்குள்ளாக உங்களை நடத்தும், சகல சத்தியத்துக்குள்ள நடத்துவார். அது மட்டும் இல்லை, இன்னும் பல காரியங்கள் சொல்லப்பட்டிருக்குது. ஆவியானவர்னால என்ன நன்மை, அதெல்லாம் அறிக்கை செய்யுங்க, வாயை திறந்து சொல்ல வேணும். அவர் என்னுடைய தேற்றரவாளர், கூட இருப்பவர், உதவி செய்பவர், பரிந்து பேசுகிறவர், அவர் என்னுடைய வழக்கறிஞர், அவர் எனக்கு எல்லா உதவியும் செய்பவர், என்னை கரம் பிடித்து நடத்துபவர். இப்படி அறிக்கை செய்ய வேணும். பரிசுத்த ஆவியானவர் மூலமா உங்களுக்கு என்ன உண்டாயிருக்கிறது, என்ன ஆசீர்வாதம் உண்டாயிருக்கிறது அறிக்கை செய்யணும். அவர் என்னை சகல சத்தியத்துக்குள் நடத்துகிறவர். அப்புறம் வேதவசனம் சொல்லுது ரோமர் எட்டு பதினொன்னுல, கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பின அதே ஆவியானவர் உங்களுக்குள் வாசமாயிருந்தால் சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரங்களை அவர் உயிர்ப்பிப்பார். சுகவீனமா இருக்கிறவர்களுக்கு சொல்லுகிறேன், பலவீனமா இருக்கிறவர்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் பலவீன சரீரங்களை உயிர்ப்பித்து உங்களை அந்த படுக்கையிலிருந்து, வியாதி படுக்கையிலிருந்து எழுப்பும்படியாக ஆவியானவர் உங்களுக்குள்ளேயே இருக்கிறார். ஆஸ்பத்திரியில படுக்கையில படுத்து இருக்கிறவர்களுக்கு சொல்லுகிறேன், டாக்டர் போடுற ஊசியை காட்டிலும், வெளியிலேருந்து வாங்கிட்டு வர்ற, ஃபாரின்லேருந்து வாங்கிட்டு வர்ற மருந்து காட்டிலும் உங்களுக்குள்ளே இருக்கிற ஆவியானவர் பெரியவர். மரித்தோரை உயிரோடு எழுப்புகிற ஆவியானவர் அவர். அவர் உங்களுக்குள் வாசமாயிருந்தால், எத்தனை பேர் சொல்றீங்க எனக்குள் வாசமா இருக்கிறாருன்னு? அவர் யார்? அவர் மரித்தோரை உயிர்ப்பிக்கிறவர். அவர் உயிர்ப்பிக்கிற சக்தி அவருக்கு இருக்கிறது. மரித்தோரையே உயிர்ப்பிக்கிறாருன்னு சொன்னா வியாதி படுக்கையில கிடக்கிறவனை எந்திரிச்சு நிக்க வைக்க மாட்டாரா? நடக்க வைக்க மாட்டாரா? வாழ வைக்க மாட்டாரா? மரணத்தின் பிடியிலிருந்து விடுவிக்க மாட்டாரா? நான் சொல்லுகிறேன், மரித்தோரை உயிரோடு எழுப்புகிற அதே ஆவியானவர் உங்களுக்குள் வாசமாயிருந்தால் சாவுக்கேதுவான உங்கள் சரீரங்களையும் அவர் உயிர்ப்பிப்பார். அப்போ உங்கள் பலவீனத்தில் அந்த வார்த்தைகளை பேசுங்கள். எனக்குள்ளே ஆவியானவர் ஜீவ ஆவியானவர், அவர் ஜீவனை கொடுக்கிறவர், பலனை கொடுக்கிறவர், என்னுடைய உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை ஆரோக்கியத்தினால் நிரப்புகிறவர், என்னுடைய எலும்புகளிலும் என்னுடைய நரம்புகளிலும் என்னுடைய தசையிலும் என்னுடைய ரத்தத்திலும் என்னுடைய உடம்பெல்லாம் ஆரோக்கியத்தை உண்டாக்குகிறவர் அவர். ஜீவ ஆவியானவர் எனக்குள்ளே இருக்கிறார். அவர் உயிர்ப்பிக்கிறார், என்னை பலப்படுத்துகிறார். இருக்கீங்களா? அதை விசுவாசிக்கும் போது கொஞ்சம் தள்ளாடி நடக்கிறது கூட நல்லாயிடும், நடைய மாறிடும். ஏன்னா ஆவியானவர் ஜீவ ஆவியானவர் உள்ள இருக்கிறார், என்னை உயிர்ப்பிக்கிறார், என்னை பலப்படுத்துகிறார். விசுவாசிங்க இதெல்லாம். இப்படி ஏராளமான நன்மைகள் ஆவியானவர் மூலமா இருக்குதுன்னு சொல்லியிருக்குது. அதெல்லாம் லிஸ்ட் போடுங்கள், எடுங்கள். பத்தாவது, உங்களுக்காக அவர் என்ன செய்திருக்கிறார், உங்களுடைய பதிலாளாக இருந்து அவர் என்ன செய்திருக்கிறார், அதை அறிக்கை செய்யுங்கள். ஏசாயா ஐம்பத்தி மூன்று நான்கு ஐந்துல சொல்ல, இதெல்லாம் தெரிஞ்ச வசனங்கள், கடன்னு சொல்லிட்டு போறேன். அவர் தாமே நம்முடைய நோய்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய வேதனைகளை சுமந்தார் என்று எழுதியிருக்கிறது. ரோமர் ஐந்தாம் அதிகாரம் ஆறு முதல் பத்து வசனங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் பாவிகளாய் இருக்கையில் நமக்காக கிறிஸ்து மரித்தார். அக்கிரமக்காரர்களாக, பாவிகளாக, சத்துருக்களாக இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதெல்லாம் சொல்லிட்டு ரோமர் எட்டு முப்பத்தொன்னுல சொல்லப்பட்டிருக்கிறது, if God be for us. The for வார்த்தை உங்க இது பாருங்க, ஃபார் அஸ். ஃபார் அஸ்னா அவர் என்னுடைய ஸ்தானத்தை எடுத்துக்கொண்டபடினாலே, எனக்கு பதிலாளாய் மாறிவிட்டபடினாலே, என்னுடைய சப்ஸ்டிடியூட்டா அவர் மாறிட்டதுனாலே, என்னுடைய ஸ்தானத்துக்கு அவர் வந்து விட்டபடினாலே, என்னுடைய பாவத்தை அவர் சுமந்தபடினாலே, என்னுடைய தண்டனை அவர் ஏற்றுக்கொண்டபடினாலே, என்னுடைய ஸ்தானத்துக்கு அவர் வந்து விட்டபடினாலே, if God be for us, தேவன் இப்படி எனக்காக இருக்கும்போது எனக்கு எதிராக இருப்பவன் யார்? என்ன அருமையான வார்த்தைகள் பாருங்க. பதினோராவது, இயேசு கிறிஸ்து அவர் நம்முடைய ஆண்டவராய் இருக்கிறார் என்பதை நாம் தொடர்ந்து அந்த அறிக்கையை நாம் கடைபிடிக்க வேண்டும். இயேசு ஆண்டவர், அவர் ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தர். So you must confess the lordship of Jesus. இயேசு உங்கள் ஆண்டவராய் இருக்கிறார் என்பதை அறிக்கை செய்யணும். ஏன் அநேகர் வந்து பாவம் தங்களுக்கு என்ன செய்தது என்பதை பெருசா அறிக்கை செய்துட்டு இருக்கிறாங்க. பாவம் செய்ததை காட்டிலும் இயேசு ரட்சிப்பின் மூலமா அதிகம் செய்திருக்கிறார். ரோமர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தோராம் வசனத்திலிருந்து வாசித்து பாருங்கள். பாவம் என்ன செய்தது, இயேசுவின் மூலமா உண்டாகின ரட்சிப்பு என்ன செய்தது, ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி தான் ஒரு பத்து வசனம் வருது அப்படியே வரிசையா. பாவம் செய்தது என்ன, இயேசு செய்தது என்ன? நான் சொல்லுகிறேன், பாவம் அழித்தது, இயேசு அதை விட ஆயிரக்கணக்கான மடங்கு வல்லமையோடு உங்களுடைய வாழ்க்கையை கட்ட அவர் முடியும். அப்பேற்பட்ட காரியத்தை செய்திருக்கிறார். ஆக பாவம் என்ன செய்தது என்பதை பற்றி பேசிட்டு இருக்காதீங்க. பாவம் உங்களை அழித்திருக்கலாம் ஒருவேளை, ஆனா பாவம் அழித்ததை காட்டிலும் மீட்பு உங்களை உண்டாக்குகிற வல்லமை உள்ளதாய் இருக்கிறது, பல மடங்கு வல்லமை உள்ளதாய் அது இருக்கிறது என்று வேதவசனம் நமக்கு போதிக்கிறது. பன்னெண்டு, குயிக்கா சொல்றேன், சில ஐடியாஸ் தான் கொடுக்க முடியும் எப்படி அறிக்கை செய்கிறது என்று சொல்லி. பிசாசின் மேல உங்களுக்கு இருக்கிற வெற்றியை எப்போதும் அறிக்கை செய்ய வேணும். பிசாசு பெரியவன்றதே பேசக்கூடாது, அந்த வார்த்தையை வாயில வரக்கூடாது. ஆ பில்லி சூனியம் பிரதர், ஆ மந்திரம், அந்த இதெல்லாம் வேற வரக்கூடாது. பிசாசின் மீது உங்களுக்கு இருக்கிற வெற்றி, எல்லாரும் சொல்லுங்க, பிசாசின் மீது எனக்கு இருக்கிற வெற்றி.
இதை அறிக்கை செய்து கொண்டே இருக்கணும். கொலோசியர் ரெண்டு பதினைந்து சொல்லுகிறது, இயேசு மரித்த பிறகு கல்வாரி சிலுவையில பாதாளம் வரை சென்று பிசாசையும் அவனுடைய சேனைகளையும் வெளியரங்க கோலமாக்கி அவைகளில் அந்த சக்திகள் மேல் வெற்றி சிறந்து வெளியரங்க கோலமாக்கினார். அங்கே பெரிய ஒரு போராட்டமே அங்கே இதில் நடந்திருக்குது. எங்கே? பாதாளத்தில். போராட்டம்னு சொன்னால் எந்த அளவில் நடந்தது? அவர் கடவுள், இவன் பிசாசு என்கிறது இல்லை. அவர் மனிதன், இவன் பிசாசு. மனிதனுடைய விரோதி, மனு வர்க்கத்தின் விரோதி பிசாசு. எல்லா மனிதனையும் வீழ்த்தி இருக்கிறவன் அவன். ஆனால் வீழ்த்த முடியாத ஒரு மனுஷன் நரகத்துக்குள்ளே நுழைஞ்சு விட்டார். மனிதனுக்கு பிரதிநிதியாக அவர் நுழைந்து விட்டார். அவர் வெல்லுகிற அந்த வெற்றி நமக்கெல்லாம் முக்கியம். ஏனென்றால் அவர் வெற்றியை வென்று நமக்கு அவர் கொடுக்க வந்தவர் அவர். ஆகவே பாதாளம் வரை சென்று பிசாசுடைய சேனைகளையும் முறியடித்து வெளியரங்க கோலமாக்கி அவைகளின் மீது வெற்றி சிறந்தார். வெற்றி சிறந்தார்னா தேவகுமாரன் வெற்றி சிறந்தார்னு இல்லை, அவர் வெற்றி சிறந்தார்ன்றது போல இப்படி சொல்லணும், நான் வெற்றி சிறந்தேன். அவர் என்னைக்கு வெற்றி சிறந்தாரோ நான் வெற்றி சிறந்து விட்டேன். அது என்னுடைய வெற்றி, என்னுடைய ஜெயம், அது நான் வெற்றி சிறந்திருக்கிறேன். அதுதான் அங்க ரொம்ப முக்கியம் பாருங்க. அந்த வெற்றியே நாம் பேச வேண்டும். ஒரு நாளும் பிசாசை உயர்த்தாதீர்கள். ஒரு நாளும் பிசாசை மேன்மையா பேசாதீங்க. அவனுடைய சக்தி பெரியது என்று பேசாதீர்கள். வாயிலிருந்து அந்த வார்த்தை விசுவாசிக்கு வரவே கூடாது. பிசாசு ஒன்றுமில்லாதவன், அதுதான் உண்மை. அவனை போல ஒரு பிச்சைக்காரன் இந்த உலகத்தில் கிடையவே கிடையாது. அவன் ஒன்றும் இல்லாத, அவன்கிட்ட எந்த சக்தியும் கிடையாது, எந்த வல்லமையும் கிடையாது. ஏமாத்து பேர் வழி, திருடன், கொள்ளையடிக்கிறவன், அவ்வளோதான் ஒழிய அவன்கிட்ட மேன்மையானது ஒன்றுமே கிடையாது. ஆகவே அது மேன்மையாக பேசவே கூடாது. அடுத்தது, விசுவாசத்தை மட்டும் அறிக்கை செய்யுங்கள், சந்தேகமான வார்த்தைகள் எதையுமே பேசாதீர்கள். இதில் எப்படின்னா, பிலிப்பியர் நான்கு எட்டுல சொல்லப்பட்டிருக்கிறது இல்லையா, எதை சிந்திக்க சொல்லியிருக்குது? நல்லதையே சிந்தித்துக் கொண்டிருங்கள். ஒழுக்கம் எதுவோ, புகழ் எதுவோ அப்படின்னு வரிசையாக வருது இல்லையா, ஒரு பெரிய லிஸ்டே அங்கே கொடுக்கப்படுகிறது. பிலிப்பியர் நான்கு எட்டிலே வாசித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் பார்க்கிறோம். கடைசியாக சகோதரரே, உண்மையுள்ள விளைவுகளோ, ஒழுக்கமுள்ள விளைவுகளோ, நீதி உள்ள விளைவுகளோ, கற்புள்ள விளைவுகளோ, அன்புள்ள விளைவுகளோ, நற்கீர்த்தி உள்ள விளைவுகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்து கொண்டிருங்கள். அப்ப இப்படிப்பட்ட ஒரு மனுஷனாக ஒரு ஆவிக்குரிய மனுஷன் மாற வேண்டும். அதையே சிந்தித்து கொண்டிருக்கிறவன் மா மாறணும். சிலர் இருக்கிறாங்க பாருங்க, அப்படி அதை கொஞ்சம் சிந்திப்பாங்க. சிலர் சொல்றாங்க இல்லையா, ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு வந்தோடனே நல்லா ஆயிடுது பிரதர், அப்புறம் வீட்டுக்கு போனோடனே ஒரு புதன்கிழமை வரைக்கும் பரவாயில்ல, வியாழக்கிழமை திருப்பியும் ஆரம்பிச்சுக்குது, தாங்க மாட்டேங்குது ஒரு வாரத்துக்கு. நான் சொல்கிறேன் ஒரு வாரத்துக்கு இல்லை, வாழ்நாள் முழுக்க தாங்கக்கூடியது இது.
என்ன பண்ணணும்? அவைகளையே சிந்தித்துக் கொள்ளுங்கன்னு சொல்லி ஒரு தீமையை கூட சொல்லலைங்க, எல்லாம் நன்மையை தான், நல்லதையே சிந்திக்க சொல்லுது. அப்ப you must reach a point of no return in this. இந்த நல்லதையே சிந்திக்கிறதுல மாறாதவர்களாக, அங்கிருந்து ஒரு காலம் திரும்பி வந்து கெட்டதை எடுக்காதவர்களாக நாம் மாற வேண்டும். வெறும் நல்லதை எல்லா சூழ்நிலையிலும் எல்லாவற்றிலும் நல்லவற்றையே சிந்திக்கக்கூடியவர்களாக, நல்லவற்றையே பேசக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும். எல்லா எண்ணங்களையும் கட்டுப்படுத்தி நமக்கு கீழே கொண்டு வர வேண்டும், கீழ்ப்படுத்த வேண்டும், இல்லையா? கடைசியா ஒன்று சொல்றேன். இயேசு உங்கள் மேய்ப்பராய் இருக்கிறார். பதினாலு, இயேசு உங்கள் மேய்ப்பராய் இருக்கிறார், ஆகவே உங்களுக்கு எந்த குறைச்சலும் கிடையாது. அவர் உங்களுடைய ஷெப்பர்ட், மேய்ப்பராய் இருக்கிறார், ஆகவே உங்களுக்கு எந்த குறைவும் கிடையாது என்பதை வாயினால் அறிக்கை செய்ய வேண்டும். சங்கீதம் இருபத்தி மூணு ஒரு அருமையான சங்கீதம். கர்த்தர் மேய்ப்பராய் இருக்கிறாருன்னு சொன்னால் உங்களுக்கு எந்த குறையும் கிடையவே கிடையாது. புல் இல்லை, மழை இல்லை, வெயில் ரொம்ப அடிக்குது, சூழ்நிலை சரியில்லை, ஓநாய் வந்து கொன்று போட்டுருச்சு, புலி சிங்கம் சிறுத்தை வந்துருச்சு, இந்த பேச்சுக்கெல்லாம் நம்ம இல்லை. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், அப்போ எனக்கு அழிவில்லை, நான் பாதுகாக்கப்படுகிறேன், எனக்கு எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் என்னை எல்லா ஆபத்துக்கும் தீங்குக்கும் விலக்கி காக்கிறார், எனக்கு எல்லா தேவைகளையும் சந்திக்கிறார், எனக்கு எல்லாவற்றையும் செய்கிறார். இருக்கீங்களா? இப்படிப்பட்ட காரியங்களை எடுத்து பதினாலு காரியம் சொன்னேன் உங்களுக்கு. எதெல்லாம் லிஸ்ட் பண்ண முடியுமோ அவ்வளோத்தையும் லிஸ்ட் பண்ணிட்டு வந்து சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. இன்னும் நிறைய பண்ணலாம். ஒரு ஐடியா கொடுக்கறதுக்காக தான். எப்படி அறிக்கை செய்யணும், விசுவாசி எதை அறிக்கை செய்யணும், எப்படி அறிக்கை செய்யணும்னு கேட்குறாங்க நிறைய பேர். அதை தெளிவுபடுத்த வேண்டும் என்று தான் இன்றைக்கு சொல்லியிருக்கேன். இதையெல்லாம் அறிக்கை செய்யலாம். அறிக்கை செய்யும் போது நீங்கள் ஆவிக்குரிய ஜீவியத்தில் எந்த இடத்துல இருக்கிறீர்கள் என்பதை அது லொக்கேட் பண்ணி காமிக்குது. ஒரு மனுஷன் எங்கே இருக்கிறான் ஆவிக்குரிய ஜீவியத்தில்? அவன் வாயிலிருந்து வருகிற வார்த்தையிலன்னு சொல்லிடலாம் அவன் எங்கே இருக்கிறான். அவன் ஆவிக்குரியவனா இருக்கிறானா அல்லது மாம்ச பிரகாரமானவனா இருக்கிறானா, உலக பிரகாரமானவனா இருக்கிறானான்றத சட்டையை பார்த்து சொல்ல முடியாது. எதை பார்த்து சொல்ல முடியும்? அவனுடைய வாயின் வார்த்தையில இருதயத்துல என்ன நிறைஞ்சிருக்கிறதுன்றது வாயில வந்துருது. அவனுடைய வாயில எப்படி நல்ல காரியங்கள் வந்து கொண்டிருந்தாலும் அவனுடைய ஆவிக்குரிய ஜீவம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிடலாம். It locates you. இந்த கன்ஃபெஷன், இந்த அறிக்கை என்பது நீங்க எங்க இருக்கிறீங்க, என்ன நிலையில இருக்கிறீங்க, உங்களுடைய ஆவிக்குரிய ஜீவியம் எப்படி இருக்கிறது என்பதை உங்களுக்கு காண்பிக்கிறது. உங்களுக்கு ஏதாவது சந்தேகமா இருக்கா, நீங்க எந்த விதத்துல இருக்கிறீங்க ஆவிக்குரிய ஜீவியத்துலன்னு? ஒண்ணும் இல்லை, உங்க வாயின் அறிக்கையை நோட் பண்ணுங்க. உங்க வாயிலிருந்து என்ன வருதுன்னு நோட் பண்ணுங்க. நீங்க ஆவிக்குரியவர்களா இல்லையான்னு உங்களுக்கே விளங்கும். ரெண்டாவது, இந்த கன்ஃபெஷன், இந்த அறிக்கை என்ன பண்ணுகிறது? உங்களுக்கு என்ன கிடைக்கும், எந்த அளவுக்கு நீங்கள் முன்னேறுவீர்கள் என்பதை அது வரையறுத்து விடுகிறது. It sets your limitation. உங்களுடைய வாயின் வார்த்தைகளை காட்டிலும் மேலே நீங்கள் போகவே முடியாது. இது எந்த அளவுக்கு உயர்வாக இருக்குதோ அந்த அளவுக்கு தான் நீங்கள் ஏற முடியும். அதுக்கு மேலே போகவே நீங்கள் முடியாது. நீங்கள் எவ்வளவு அளவுக்கு போவீர்கள் என்பதை நீங்களே சொல்ல முடியும். உங்களுடைய வாயின் வார்த்தைகள், கன்ஃபெஷன், அதை அறிவிக்கிறது எந்த அளவுக்கு நீங்கள் முன்னேறுவீர்கள் என்று. இதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.